ஓம் சரவணபவ அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆர்த்தி சுவரணுமி பேசுகிறேன் இந்த பதிவு பெயர்ச்சி பலன்கள் சனி பெயர்ச்சி ஆகிறதுனால என்னென்ன ராசிக்காரர்கள் வந்து ஒரு மகத்தான வாழ்க்கையை வந்து ஃபேஸ் பண்ண போறாங்க சந்திக்க போகிறாங்க எந்தெந்த ராசிகளுக்கு ஒரு சிறப்பான மாற்றங்கள் இந்த காலகட்டம் சனீஸ்வர பகவான் ஒவ்வொரு ராசியையும் கடுப்பதற்கு இரண்டரை வருடங்கள் எடுத்துக்குவார் அந்த காலகட்டங்களை எப்படி வந்து இவர் வந்து பலன் கொடுக்க போகிறாரு ஏன்னா சனி கொடுத்தால் தடுப்பவர் எவர் அப்படின்னு ஒரு சொல் வேற கேட்டு எப்படி அதை சொல்றாங்க அப்படின்னா சனி ஸ்லோவான கிரகமா அப்புறம் கொடுத்தால் தடுப்பவர் எவர்னு வேற இங்கே வந்து ஒரு கேள்வி தொக்கி நிற்குதே அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சனி ஸ்லோவான கிரகம் தான் ஆனால் அவர் வந்து பத்து பதினொன்று கால சக்கரத்தின் இரண்டு வீட்டுக்கு சொந்தக்காரர் பத்து என்பது நம்மளுக்கு வந்து அது ஒரு ஸ்திர ராசி ஒரு வலிமையை நிறைந்த ஒரு கடினமான பாறை ராசி அப்போ எவ்வளோக்கு எவ்வளோ அந்த இடத்துல வந்து நம்ம கடுமையான உழைப்பை போடும்போது சூறாவளி காற்றுன்னு சொல்லக்கூடிய ஒரு காற்று ராசி லாபஸ்தானம் நிற்கிது அப்போ லாபம் நிச்சயம் உண்டு கஷ்டப்பட்டு உன் உடம்பில் இருக்கக்கூடிய வியர்வை பொழுது உனக்கு லாபம் அதிர்ஷ்டகாத்தாக உங்களுக்கு அடிக்கும் அப்படின்னு வந்து நம்மளுக்கு ஜோதிட விதிகளே நம்மளுக்கு அழகாக சொல்லிவிடும் அப்படின்னு சொல்லலாம் இப்போ வரக்கூடிய சனிப்பயிற்சி வந்து நல்ல சிறப்பான சனிப்பயிற்சி நம்மளுக்கு காற்று ராசிக்கு கும்ப ராசி திரிகோண பலம் அடைவார் அந்த ராசிக்கு வரக்கூடிய சனீஸ்வர பகவான் என்னென்ன ராசிகளுக்கு எப்படிலாம் வந்து சிறப்பாக கொடுக்குறாரு அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு ஆறு ராசிக்கு அட்டகாசமான பலன்களை வந்து அவர் அள்ளி தர காத்திருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம் அது என்னமோ ஒரு ஆறு ராசிகள் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு முதல்ல வரக்கூடிய லிஸ்ட்டில் இதில் வரது மேஷ ராசி அப்படின்னு சொல்லலாம் லாப சனி பதினொன்றில் சனி லாப சனி எப்பவுமே கால ஜாதகத்தில் வந்து பதினோராம் இடத்தில் சனி இருக்க பிறக்கிறவங்க வந்து எங்கே எல்லாமே லைஃப்பில் கஷ்டப்படுவீங்கங்க ஆனால் நீங்கள் இறுதி காலத்தை இந்த வாழ்க்கையை நான் ஃபுல்ஃபில்லாக முடித்தேன் அப்படின்னு சொல்லக்கூடியவளக்கு ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழக்கூடியதை வந்து இந்த சனீஸ்வர பகவான் கொடுத்துருவார் ஜன ஜாதகத்திலேயே பதினொன்றில் சனி இருக்க பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா அந்த உபஜயஸ்தானங்களை பொறுத்த வரைக்கும் அசுப கிரகங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு ஏற்கனவே ராகுகேது பயிற்சியும் வந்து நடைபெற்று நமக்கு இது வரைக்கும் மேஷராசியாக நாங்கள் ஏன் வந்து இப்போ இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பலவித இன்னல்களுக்கு ஆள்பட்டவர்களுக்கெல்லாம் மேஷம் மேன்மை உருகிற காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம் மேஷன்னாலே முதன்மை இப்போ அது மேன்மையை அடைய போகிற காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம் அதனுடைய வேகத்தையும் அதனுடைய கோபத்தை குறைத்து அதனுடைய வேகத்தை வந்து ஒரு சிறப்பாக ஒரு ஆற்றலாக ஒரு ஆக்கமுடைய ஆற்றலாக செயல்படுத்தும் பொழுது அங்கே மேஷை மேஷம் வந்து எப்பொழுதும் மேன்மையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இதை தானே பண்பு வகிக்கும் ஆசை நம்ம ஏற்கனவே நிறைய பதவிகளை சொல்லியிருக்கிறோம் இப்போ என்ன பண்ண போகுது தொழிலில் ஒரு நல்ல நிலமை இது வரைக்கும் ஒரு தொழிலை நிரந்தரம் இல்லாதவங்களுக்கு கூட ஒரு நிரந்தரமான ஒரு சிறத்தன்மை வெளியூர்களுக்கு பயணம் வெளிநாட்டு வேலைகள் ஒரு வெளிநாட்டு வேலைக்கான ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் பாஸ்போர்ட் விசா கிடைக்க போகுது ஒரு பயணம் பயணத்தால் ஒரு லாபம் அப்படின்னு சொல்லிட்டு தொழிலை சார்ந்து மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் அவங்களுக்கு இருந்த அந்த குழப்பங்கள்லாம் நீங்கிடும் குழப்பங்கள்லாம் நீங்கி வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஒரு புதிய உத்வேகத்துடன் மேஷம் வேண்மையாக இதுவரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தவிடுபடியாக்கிட்டு தனியாக நிற்கும் ஏன்னா உடல்நலில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சு சனியுடைய பத்தாம் பார்வை எட்டாம் இடத்தை விழுந்துடும் ஏதாவது ஒரு நோய் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நேர்மையாக செல்லணும் தேவையில்லாத விஷயங்களை தலையிடக்கூடாது ஆறில் வந்திருக்கக்கூடிய கேது கண்டிப்பாக ஒரு மம்பு வழக்கு உண்டு இது வரைக்கும் ஒரு வம்பு வழக்கு இருக்குதுனாலும் இந்த காலகட்டத்தில் அந்த வம்பு வழக்குக்கு ஒரு பிரச்சனையை கொடுக்கும் இல்லை வம்பு வழக்கே இல்லாதவங்களுக்கு பிரச்சனையை நீங்க நீங்கள் சிறப்பாக போவீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் தொழிலுக்காக உட்கார்ந்திருக்கக்கூடிய தொழில் காரக கிரகம் தொழில் ஸ்தானாதிபதியும் தொழில் காரக கிரகவுமான உங்களுக்கு சனீஸ்வர பகவான் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக பலன்களை வாரி வழங்க வந்திருக்குது அதனால் மேஷம் சிறப்பாக களமிறங்கி உங்களுடைய அனைத்து விதமான செயல்பாடுகளையும் துரிதப்படுத்துங்கள் உங்கள் மேன்மைக்கான வழியை வந்து நீங்கள் செயல்படுத்துங்கள் நீண்ட நாள் தடைப்பட்ட திருமணம் குழந்தை பாக்கியம் புத்திர பேரு இதெல்லாம் அட்டகாசமாக கிடைக்கும் இது கூடுதலாக இன்னும் கிடைக்கணும் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து காரியங்கள்லாம் தடையில்லாமல் இருக்கணும் அப்படின்றவங்க கே விநாயகர் வழிபாடு பண்ணிவிடுங்க சனீஸ்வரனுக்கு நீங்கள் வந்து வழிபாடு செய்வது மட்டும் இல்லாமல் நிறைய ஏழை எளியவருக்கு தான தர்மங்கள் பண்ணுவது உங்களுக்கு மிக சிறப்பான பலனை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அதனால் மேஷ ராசி அன்பர்கள் துணிந்து களமிறங்கி உங்களுடைய அனைத்து விதமான செயல்பாடுகளையும் நீங்கள் வந்து செயல்படுத்தி கொள்ளலாம் மேஷம் சிறப்பாக மேன்மை உரை மேன்மை அடையக்கூடிய காலம் அருமையாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த சனிப்பயிற்சியில் நல்ல பலன்கள் இருக்கவங்களும் இல்லை கம்மியாக பலன் நடக்கப் போகுது அப்படின்றவங்களுக்கும் உங்கள் தசா புதிகள் தான் இதில் சொல்கிற பலன்களே அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்துருமா அப்படின்னு உங்களுக்கு ஐயமோ சந்தேகமே வேண்டாம் தசா புத்திலாம் சிறப்பாக இருக்குது கிரகங்களும் அமைப்பு சரியாக இருக்குன்னா உங்களுக்கு அதிகமான பலன்களே நடைபெறும் இந்த கிரகங்கள் உங்களுக்கு எதை தர பாக்கியதப்பட்டிருக்கு அது உங்களுக்கு திருமணம் பொருளாதாரத்துக்காக வந்து ச திருமணத்திற்காக செயல்பட போகுதா இல்லை பொருளாதாரத்துக்காக செயல்பட போதாலாம் அவங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் நம்ம தலை தெளிவாக அறிந்து கொள்ளலாம் மேலும் இந்த சனிப்பயிற்சியில் நிறைய தான தர்மம் பண்ணுங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானம் பண்ணுறீங்களோ இலவச ஏழு தலைமுறைக்குரிய பாவங்களை நீங்க போக்குறீங்க வந்து சொல்லலாம் சனியே ஒரு கர்மா காரகன் தான் சனி குரு வந்து நம்மளுக்கு வந்து கர்ம கிரகங்களே சனி குரு ராகு கேது அப்போ ஒரு வயிற்றுக்கு பொழுது அங்கே உங்க கர்மாக்கள் குறைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியாச்சு சர்ப வழிபாடு செய்வது கால நேரத்தில் துர்கையை வழிபடுவது விநாயகர் வழிபாடு பன்னெண்டு ராசிக்காரர்களும் செய்யணும் தடைகளை உடைத்து குடைப்பதற்கு அதே போல் இப்போ உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றக்கூடிய விஷயங்களில் பன்னிரண்டு ராசிக்காரர்களும் திட்டங்களை போட்டு நீங்கள் என்னென்ன உழைக்கிறீங்களோ உங்கள் உழைப்புக்கான பலன்கள்லாம் அடுத்து ஒன்றரை வருடத்துக்கு எல்லா ராசிக்கும் கிடைக்கும் வழக்கு சார்ந்த விஷயங்கள் அதே போல் ஒரு சில விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு எப்பயும் வந்து நேர்மையான வழியில் போகும்பொழுது உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு வந்து சொல்லலாம் சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் அவரை மாதிரி நல்லவரும் கிடையாது அவரை மாதிரி கடுமையான மனம் கொண்டவரும் கிடையாது அப்படின்னு வந்து சொல்லியாச்சு அதனால் அன்பர்கள் வந்து இந்த சனி பயிற்சி காலகட்டங்களில் திருநள்ளாறு குச்சானாறு திருக்கொல்லிக்காடு ஸ்தலங்களுக்கு சென்று வழிபடுவது அருகில் இருக்கிற ஆலயங்களுக்கும் சென்று தீபமேற்றி வழிபடலாம் திருப்பவும் அதான் சொல்கிறேன் நிறைய தான தர்மங்கள் வந்து பண்ணுங்கள் முடிஞ்சவர்கள் வந்து சித்தர் ஜீவசமாதி வழிபாடு செய்வது திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது இல்லை உங்கள் ஊர்லேயே நம்மளுக்கு எங்கள் ஊரில் இருக்க மலையை சுற்றி வரும் பழனி மலையை சுற்றி வர முடியுன்றவங்க தாராளமாக செய்யலாம் முருக வழிபாடு செய்யணும் கலியுக கந்த கலியுக தெய்வமான கந்த கடவுள் முருகனை வந்து வள்ளி தேவையானை சமேதரா இருக்கக்கூடியவரை வணங்கும் பொழுது நம்மளுக்கு மும் மூன்று சக்திகளுடைய பலனை நம்மளுக்கு கிடைச்சிடும் நான் நிறைய பதிவு சொல்கிறத திருப்பியும் உங்களுக்கு இங்கே வ வலி ஊட்டுகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறான் வள்ளி வந்து நம்மளுக்கு இச்சாசக்தி நம்மளுக்கு வந்து தேவை யானை வந்து கிரியாசக்தி வேல் வந்து ஞானசக்தி ஒரு செயலை செய்யணும் ஒரு செயலை வந்து அடையணும் அப்படின்ற ஒரு ஆசையை கொடுக்கக்கூடியது தான் இச்சாசக்தி அந்த செயலுக்கான மூலப்பொருட்கள் அதை செல்லக்கூடிய வழிமுறைகளை சொல்லுவது தான் வந்து நம்மளுக்கு கிரியாசக்தி நம்மளுக்கு ஞானசக்தி அது எந்த காலத்தில் எப்படி அந்த செயலை செஞ்சால் அந்த செயல் சிறப்பாக முடியும் என்பது தான் அந்த ஞானசக்தி அப்போ எந்த ஒரு செயலை செய்வதற்கும் நமக்கு ஞானசக்தி சிறப்பாக வழிப செயல்படணும் நம்மளுக்கு வந்து நம்ம கர்மா வழிபடணாலே நம்மளுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் இதெல்லாமே சிறப்பாக நேர்மறை எண்ணங்களாக இருக்கணும் அப்படி இருக்கும்போது நம்ம வாழ்நாளில் வந்து வெற்றியை மட்டுமே பின்பற்றணும் எப்போ இக்கட்டான சூழ்நிலையிலும் நான் சொல்லிட்டேன் தசாபுதெல்லாம் சிறப்பு இல்லை அப்படின்றவங்கெல்லாம் இறைவனை மட்டும்தான் இந்த காலகட்டம் குறிப்பாக இந்த கும்பராசி மீனராசி அதே போல் அதுக்கடுத்து வர்றவங்க வந்து இந்த கடகராசி அதுக்கப்புறம் தான் விருச்சகராசி இந்த கும்பராசியும் மீனராசியும் இறைவனை வழிணம் இது சிம்ம ராசி சிம்ம ராசி லக்னமாக இருந்து கும்ப ராசியாக இருந்தாலும் இல்லை கும்பலக்னமாக இருந்து சிம்ம ராசியாக இருந்தாலும் பாதிக்கப்படக்கூடியவர்கள் அதிகம் இவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திருப்பி திருப்பி சொல்கிறது உங்களுக்கு நினைவில் ஊட்டுறதுக்கு தான் அதனால் நம்மளுக்கு ச சனி சந்திரன் ராகு கேது செவ்வாய் இது புத்தி யந்திரங்கள் நடத்துக்கிறவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் திருநீர் இல்லாமல் இருக்காதீங்க இந்த கிரகங்கள் வந்து நம்மளுக்கு சொல்லப்படுத்தாமல் இருக்கணும்னா இறைவன் மட்டும்தான் இந்த காலகட்டம் யாரையும் நம்ம துணைக்கி வச்சக்கூடாது நண்பன் இது எதிரின்னு ஏன்னா நேரம் நல்லா இல்லைன்னா நண்பனே நம்மளுக்கு எதிரி ஆகும் இறைவன் ஒருவனை மட்டும் உன்னை விட்டால் என்னை காப்பாற்றுறதுக்கு யாரும் இல்லை நான் ஈர்க்கக்கூடியது அன்பானவர்களையும் நல்லவர்களையும் மட்டுமே ஈர்க்கணும் எனக்கு எல்லா தேவைகளையும் நான் நல்லபடியாக பூர்த்தி செய்து கொடுப்பா எனக்கு எது நல்லதோ அதை நிறைவேற்றி கூடிய இறைவான நம்ம இறைவனை பிரார்த்தனை செய்யும்போது நம்ம வாழ்நாளில் எந்த நிலையிலையுமே நம்ம வந்து தன்னம்பிக்கையுடன் தைரியத்துடன் கடந்து வந்துடலாம்